வெல்லட்டும், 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 வெல்லட்டும். ஜிடிஎஸ் ஊழியர்களின், ஜிடிஎஸ் ஊழியர்களின் மாநிலம் தழுவிய ஆர்ப்பாட்டம், மாநிலம் தழுவிய ஆர்ப்பாட்டம். வெல்லட்டும், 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 வெல்லட்டும். மாநில அஞ்சல் நிர்வாகமே, மாநில அஞ்சல் நிர்வாகமே, கட்டுப்படுத்து, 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 கட்டுப்படுத்து. டார்கெட் என்ற பெயராலே, டார்கெட் என்ற பெயராலே டார்ச்சர் செய்கின்ற, டார்ச்சர் செய்கின்ற கோட்ட மட்ட அதிகாரிகளை, கோட்ட மட்ட அதிகாரிகளை, உப கோட்ட அதிகாரிகளை கட்டுப்படுத்து, கட்டுப்படுத்து. சிந்தாபாத், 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 சிந்தாபாத். ஒர்க்கர்ஸ் யூனிட்டி சிந்தாபாத். அழைக்காதே, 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 அழைக்காதே. புற நிலை ஊழியர்களை, புற நிலை ஊழியர்களை ரிவ்யூ கூட்டம் என்று சொல்லி, ரிவ்யூ கூட்டம் என்று சொல்லி கால நேரம் பார்க்காமல், கால நேரம் பார்க்காமல் அழைக்காதே, அழைக்காதே. வழங்கிடு, வழங்கிடு. புற நிலை ஊழியர்களுக்கு.
இன்றைய தினம் தமிழகம் முழுவதும் அகில இந்திய கிராமிய அஞ்சல் ஊழியர் சங்கத்தின் சார்பாக முதல் கட்டமாக ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். கிட்டத்தட்ட 3 கட்ட போராட்டமாக எங்களுடைய மாநில சங்கம் இந்த போராட்டத்தை அறைகூவல் விடுத்திருக்கிறது. தளமட்டங்களிலே அதிகாரிகளால் கொடுக்கப்படுகிற நெருக்கடிகள், நித்தம் நித்தம் ஒவ்வொரு லாகின் டே என்று சொல்லிக்கொண்டு இத்தனை கணக்குகளை பிடித்து வர வேண்டும், இத்தனை பாலிசியை போட வேண்டும் கொடுக்கிற நெருக்கடியின் காரணமாக பல தோழர்கள் தங்களுடைய கை காசுகளை பணத்தை முதலீடாக போட்டுக்கொண்டு அந்த கணக்கை தொடங்கி கொண்டிருக்கிறார்கள். பின்னால் அந்த கணக்கு காலாவதி ஆகிவிடுகிறது. ஆகவே இது போன்ற போலி கணக்குகள் தொடங்குவதை நிறுத்த வேண்டும், போலி பாலிசிகள் போடுவதை நிறுத்த வேண்டும், உண்மையான பொதுமக்களை அணுகி உண்மையான கணக்குகளை தொடங்க வேண்டும். இந்த இலாக்காவிற்கு உண்மையான லாபம் வர உழைக்க வேண்டுமே தவிர அதிகாரிகளின் நெருக்கடிக்கு பயந்து யாரும் எந்த விதமான போலி கணக்குகளை தொடங்க வேண்டாம் என்கிற ரீதியில் எங்களுடைய மாநில சங்கம் இந்த அறைகூவலை விட்டிருக்கிறது. இதற்கு அடுத்தபடியாக அந்தந்த மண்டலங்களில் ஆர்ப்பாட்டமும், இறுதியாக மாநில நிர்வாகம் சென்னையிலே எங்களுடைய ஆர்ப்பாட்டம் நடைபெற இருக்கிறது. இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக இனிமேல் அதிகாரிகள் ஜிடிஎஸ் ஊழியருக்கு கொடுக்கின்ற நெருக்கடிகளை குறைக்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். எஸ்கே ஜேக்கப்ராஜ், மாநில செயலாளர், அஞ்சல் 3.